வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் அரசியல் விமர்சகர், இஸ்கஃப் மாவட்ட துணைத் தலைவர் திரு மத்தூர் சத்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் நீங்க போட்டிருந்த ஒரு ட்வீட் எக்ஸ் தளத்துல இமிகிரண்ட் ஒர்க்கர் சம்பந்தமா, தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வட இந்திய தொழிலாளர்கள் சம்பந்தமாக, எதனால நீங்க அந்த ட்வீட்டை போட்டிருந்தீங்கன்னா, parithabangal ஒரு பாப்புலர் யூடியூப் சேனல், தமிழ்ல செயல்படக்கூடிய சேனல், அவங்க வந்து ஒரு ஸ்பூஃப் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக நடந்த இந்த ட்ரெயின்ல கும்பமேளா அதையொட்டி பக்தர்கள் போனது, அவர்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்து கொண்ட விதம், ட்ரெயின்ல பேசஞ்சர்ஸை தாக்குனது, சேதப்படுத்தியது, இந்த வீடியோஸ் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல வைரலாச்சு. இதை ஒட்டி ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தாங்க. ட்ரெயின்ல அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, வட இந்தியர்கள் ட்ரெயின் எப்படி நடந்துக்கிறாங்கன்றது தொடர்பான ஒரு வீடியோ. அதுல உங்களுக்கு இருக்கிற மாற்று கருத்தெல்லாம் பகிர்ந்திருந்தீங்க. ஆஹ் அதற்கு மிக மோசமான எதிர்வினைகளும் வந்து சிலர் உங்களுக்கு ஆதரவாகவும், பலர் வந்து நீங்க போட்டிருந்த அந்த ட்வீட்டுக்கு வந்து எதிர்த்தும் நிறைய போட்டிருந்தெல்லாம் பார்க்க முடிந்தது. முதல்ல அந்த வீடியோல என்ன நீங்க நெகட்டிவா பாத்தீங்க, என்ன பிரச்சனை இருக்கு அந்த வீடியோல?
முதல்ல இதை ஆரம்பிக்கும் போது ஒரு டிஸ்கிளைமரோட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம சொல்ற கருத்து கரெக்டா இருந்தாலும் பொது புத்தி அதுக்கு எதிராக இருக்குது அப்படின்னும் போது ஒரு தெளிவுபடுத்திக்கணும். என்ன அப்படின்னா, இது நம்ம வந்து பரிதாபங்களை வந்து எதிர்நிலையில வைக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா கிடையாது. கரெக்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவங்க திருப்பரங்குன்றம் வரும்போது இந்த மலையில பாரு தர்காவும் இருக்குது, பிள்ளையார் கோயிலும் இருக்குன்னும் போது அதை நம்மள தான் ட்ரெண்ட் பண்ணோம். முற்போக்காளர்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது அந்த வீடியோ. அதே போல அவங்க தொடர்ச்சியாக தமிழ் இளைஞர்களின் எல்லா உணர்வுகளையும், இல்லை இங்க இருக்கிற நம்மளுக்கு இருக்கிற பல பிரச்சனைகளை கூட, முற்போக்காளர்கள் பேசாத பிரச்சனையை கூட இங்க இருக்கிற மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு இருக்கிற அதிர்ப்பு அதிருப்தியை அவங்க சரியா பிரதிபலிக்கிறாங்க. parithabangal நம்ம ஆட்கள் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் நம்ம அவங்களை அணுகிறோம். அதனாலதான் இப்ப இந்த விமர்சனம் அப்படிங்கிறத பாரிசாலன் எத்தனையோ முறை வச்சிருக்கான். அவன்கிட்ட போய் நம்ம வந்து இதை வாதிட்டு இருக்கிறது இல்லை. ஏன்னா அந்த ஒரு இனவாதி. parithabangal அப்படி கிடையாது, இவங்களை நம்ம மாற்றத்துக்கு உட்படுத்தப்படலாம், இவங்கள்ட்ட விமர்சனம் வைக்கலாம் அப்படின்றதான் வைக்கிறோம். அதே போல ரெண்டாவது டிஸ்கிளைமர் என்ன அப்படின்னா, இதை சொல்வதன் வாயிலாக அங்க பாதிக்கப்படும் பயணிகள் இருக்காங்க இல்லையா, ரிசர்வ்டு டிக்கெட்ல இருக்கவங்க, ஏசி கம்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், இல்ல அது முதியவர்களா இருக்கவங்க, ஆஹ் உடல்நல குறைவு இருக்கவங்க, இவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க, அவங்க அதை பொறுத்துக்கணும் அப்படிங்கிறதும் நம்ம பேச்சு கிடையாது. அங்க இருக்கிற பாதிப்பை நம்ம வந்து அங்கீகரிக்கிறோம். அதுல அங்க பேசஞ்சர்ஸ்க்கு வர கோவத்தை நம்ம அங்கீகரிக்கிறோம். அவங்க சேஃப்டி கன்சர்னை நம்ம அங்கீகரிக்கிறோம். இப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, உங்கள்கிட்ட ஒருத்தர் பிட் பாக்கெட் அடிச்சிடறாரு. பிட் பாக்கெட் அடிச்சா கண்டிப்பா அவருக்கு எதிராக வழக்கு பதிவீங்க, அவரை போலீஸ்ல புடிச்சு கொடுப்பீங்க, சட்ட ரீதியாக அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்பீங்க. ஆனா ஒரு சமூக ரீதியாக யோசிக்கும் போது பிட் பாக்கெட்டுக்கு தண்டனை அதிகரிப்பு தான் தீர்வுன்னு நினைப்பீங்களா, இல்ல அந்த இடத்துல வேலை வாய்ப்புகள் உருவாக்குவதை தீர்வுன்னு யோசிப்பீங்களா? அதே போலதான் இப்ப parithabangal வீடியோல இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க நல்லா மிமிக்ரி பண்றாங்க, சினாரியோ அக்யூரேட்டா காட்டுறாங்க அப்படின்றது வேற. அதை தாண்டி கன்க்ளூஷனாக அவர்கள் அதில் யாரை வில்லனாக நிறுத்துகிறார்கள்? இப்ப லட்டு வீடியோல இதை வைத்து அதை அரசியல் செய்யும் அரசியல்வாதிகளை வில்லனா நிறுத்துறாங்க. கரெக்டா கன்க்ளூஷன் போதில், லாஜிக்கல் கன்க்ளூஷன் போதில். இப்ப அதே போல இங்க ஏன் அந்த வன்முறை நடக்குது, ஏன் அவங்க அப்படி பிஹேவ் பண்றாங்க? இப்போ ஒன்னும் அவங்க தொன்று தொட்டு ஏசி கம்பார்ட்மெண்ட்லாம் உடைச்சது கிடையாது, கரெக்டா? இப்ப திடீர்னு தான் அவங்க ஏசி கம்பார்ட்மெண்ட்டை உடைக்கிறாங்க அப்படின்னா திடீர்னு அப்ப என்ன நடந்தது? ஏன் ஏசி கம்பார்ட்மெண்ட் உடைக்கிற அளவுக்கு அங்க வட இந்தியர்களுக்கு அவ்வளவு கோபம் வருது அப்படிங்கிறத பாக்குறோம். முன்னாடி அன்ரிசர்வ்ட்ல எடுத்துட்டு ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்ல உட்கார்றதெல்லாம் ஒரு பத்து இருபது வருஷமாவே பாக்குறோம். ஆனா இப்ப ஏசி கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே வந்து உட்கார்றாங்க அப்படின்ற அளவுக்கு நெருக்கடி ஏன் ஏற்பட்டிருக்கிறது? நீங்க வந்து
இல்ல இதெல்லாம் அனலைஸ் பண்ணணுமா? நான் ஏன் வந்து ஒருத்தர் வந்து அவுட்லாவா இருக்காரு, அந்த சட்டத்தை மீறுறாரு, ஒருத்தங்க ட்ரெயின்ல ரிசர்வ் பண்ணி டிக்கெட் புக் பண்ணி அதில் போயிட்டு இருக்காங்க, ஒருத்தர் வந்து உடைக்கிறாங்க, ஏதோ பண்றாங்க.
ம் ம்
இதை வந்து நான் எதுக்கு ஏன் அனலைஸ் பண்ணணும்? அவன் ஏன் உடைக்கிறான், அவனுக்கு என்ன பிரச்சனை, நான் ஏன் யோசிக்கணும்? பண்றது தப்பு அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல இருந்தா நான் பார்ப்பேன்.
ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா அது ஒரு பக்கத்துல நீங்க அப்படி பேசுறீங்க, இன்னொரு பக்கத்துல அதை ஓவராலா ஜெனரலைஸும் பண்றீங்க. வட இந்தியர்கள் ஆக்குறீங்கல்ல, பீகாரிஸ்ங்கிறாங்க, வட இந்தியர்கள் ஆக்குறாங்க, வடக்கன்ஸ் அப்படின்னு ஆக்குறீங்களா?
பீகாரிஸ்ன்றாங்க, வட இந்தியர்கள், வடக்கன்ஸ், வடக்கன்ஸ்ன்ற வார்த்தையை சொல்றாங்க.
அப்பவே நீங்க உங்க சப்ஜெக்டிவ் வேர்ல்ட்ல இருந்து, அதாவது உங்களுக்கு தனி மனிதரா நடக்கிற அபாயத்திலிருந்து நீங்க வெளியே வந்து சமூகமா பேச ஆரம்பிச்சிட்டீங்க. அப்ப சமூகமா நீங்க பேச ஆரம்பிக்கிறீங்கன்னும் போது இந்த பக்கமும் நீங்க சமூகமா தான் பேசணும். நீங்க எப்படி நாங்க எதிர்க்கிறத சமூகமா வைப்போம், ஆனா அவன் பக்க நியாயத்தை அவனை சப்ஜெக்டிவா தான் பார்க்கணும் அப்படின்னு எப்படி சொல்றீங்க? இது பேலன்ஸ் கிடையாது இல்லையா? அப்ப அப்பதான் நம்ம என்ன சொல்றோம்னா, கண்டிப்பாக இந்த குற்றங்களை நீங்க சுட்டி காட்டுங்க, ஆனா அதற்கு காரணம் அவர்கள் கிடையாது. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, நம்ம அப்படியே பிறவிலே பயங்கர முற்போக்காளர்கள், அவங்க பிறவிலே பிற்போக்காளர்கள், அதனாலதான் இப்படி பண்றாங்க. ஆஹ் ஒண்ணும் கிடையாது.
அவர்கள் காட்டு மிராண்டிகள் அப்படின்றது பாப்புலரைஸ் பண்றாங்களா வட இந்தியாவை சேர்ந்தவர்கள்?
சரி, இப்ப நம்ம சாதி சங்கம் திருவிழாக்கள்லாம் பாக்குறோம், இந்த பூஜை அந்த பூஜை, நினைவு தினம், பிறந்த நாள்லாம் பாக்குறோம். அங்க அப்படியே ரொம்ப சிவிலைஸ்டா நம்ம எல்லாம் வந்து தமிழர்கள் பயங்கரமா வந்து பிஹேவ் பண்றோமா? ஏன் இங்கேயே இப்பயே பாத்தீங்கன்னா first day first show first day first ஷோல பண்றதெல்லாம் ஏதாவது ஒரு சிவிலைஸ்டு மனுஷன் பண்றதெல்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அன்னைக்கு பண்றோமா? அப்ப எந்த சூழல்ல யார் எதற்கு தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கறதுதான். இப்ப சிவிக் சென்ஸ் சிவிக் சென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு கூட தான் நம்ம வந்து ராங் டிரைவிங் போறோம், ஹெல்மெட் போடாம போறோம், அதுவும் சிவிக் சென்ஸ் தானே. நம்ம என்ன அப்படின்னா, நம்ம ட்ரெயின் உடைக்கிற அப்படிங்கிற இன்னும் ராவான லேக் ஆஃப் சிவிக் சென்ஸ்ல இருந்து கொஞ்சம் இவால்வ் ஆகி ஹெல்மெட் போடாத சிவில் சிவிக் சென்ஸுக்கு வந்திருக்கோம். ஒரு உதாரணம் சொல்றேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க நம்பி பைக்ல ஹெல்மெட்டை விட்டு வருவீங்களா? ஹெல்மெட் காணாம போறதுக்கு எல்லா வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு பாருங்க, எல்லாருமே ஹெல்மெட்டை பைக்ல விட்டு வராங்க. ஏன்னா மக்கள் வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய இந்த மாதிரியான பழக்கங்கள் வெளியே போகுதுன்னு பாக்குறோம். அப்ப அந்த மக்களை வளர்ச்சி அடைய வைக்கல அப்படின்றது மட்டும் இல்லாம பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சில வளர்ச்சிகள் ஏற்பட்டுருந்துச்சு இல்லையா, அதையுமே அவங்கள்ட்ட இருந்து பறிச்சிருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். இப்ப பத்தாயிரம் பேர் வந்து ஒரு நாளைக்கு உத்தரப்பிரதேஷ் பீகார்ல இருந்து பல மாநிலங்களுக்கு வேலைக்கு போக இடம் பெயர்றாங்க. அங்க நூறு பேருக்கு தான் ட்ரெயின் இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? நான் ஒரு சினாரியோ சொல்றேன், அவங்க எப்படி வருவாங்கன்றத நான் நேர்ல இருந்து பார்த்தனால சொல்றேன். அந்த ட்வீட்ல நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீ போய் பாரு நீ போய் பாரு. டேய், நான் இருபத்தி ரெண்டு வருஷமா அப்படிதான் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கேன். அப்படிதான் வந்து வட இந்தியர்களோட பழகிதான் நான் போயிட்டு இருக்கேன். என் சீட்டு பல முறை பறிக்கப்பட்டிருக்குது. ஏன் வாசல்ல வந்து ஒரு பத்து பேர் இருபது பேர் படுத்துக்கிட்டு எல்லா தரப்பான இதையும் அனுபவிச்சிருக்கேன். நான் இங்க அசௌகரியம் சொல்றாங்க, எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கேன். கண்டிப்பாக அதை அனுபவிக்கும் போது எனக்கு அவங்க மேல கோவம் வரும், எதிரில் இருக்கவங்க மேல கோவம் வரும். ஆனா வந்துட்டு இன்னைக்கு நான் சமூகத்துல ஒரு கருத்தை விதைக்கிறேன்னும் போது ஏன் அதை பண்ணிருக்காங்க அப்படின்னு யோசிச்சா தான் அவங்களுக்கு நல்லது பண்றது இல்லை, என்னோட அசௌகரியமே தீரும் கிடையாது. இப்ப வட இந்தியால என்ன பண்ணுவாங்கன்னா, வேலைக்கு வருபவர்கள் அங்க ஒன்றும் அப்படியே வந்து சொத்து வச்சுட்டுலாம் இங்க வேலைக்கு வர்றது கிடையாது. அங்க பயங்கரமான ஏழ்மையில இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனாங்க மின்சாரம், குடிநீர், சாப்பாடு எதுவுமே இருக்காது. நான் என் கண்ணு முன்னாடி இதை பார்த்திருக்கேன், பட்டினி சாவை பார்த்திருக்கேங்க. அங்க எப்படி இருப்பாங்கன்னா, நீங்க பாருங்க, அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த வளர்ச்சியும் பின் பின் தள்ளப்படுதுன்னு சொல்றேன். அது என்னன்னா, இந்த மாதிரி மக்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் இருந்தது நூறு நாள் வேலை திட்டம். இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல போயிட்டோம் மூணு மாசம் ஆறு மாசம் இப்பெல்லாம் வந்து சம்பளம் கிடைக்காம இருக்கிறாங்க. அதன் வாயிலாக என்ன பண்ணுவாங்கன்னா, முள்ளு செடியை உடைச்சு அரைச்சு சப்பாத்தி பண்ணி சாப்பிடுவாங்க. இப்படி இதுவும் எல்லாம் போயிடுச்சு, இதுலயும் வந்து பட்னி சாவெல்லாம் நடக்கிற என்ன பண்ணுவாங்க, அவங்க இங்க இருந்து புலம்பெயர்ந்து ஆகணும். புலம்பெயரும் போது வீட்டில் இருக்கும் பெரியவர்களை, முதியோர்களை, இந்த அறுபது எழுபது வயசுல இருக்கவங்கள நாங்க அங்க போய் காசு அமிச்சா பொழைச்சிக்கோ, இல்லைன்னா நீ செத்து போயிரு அப்படிங்கிற ஒரு புரிந்துணர்வோட தான் கிராம கிராமமா கிளம்பி வருவாங்க. அவங்க கிளம்பி வர்றது என்னன்னா, அவங்க ஊர்ல பஸ் இருக்காது, இல்ல நம்மள மாதிரி ஷேர் ஆட்டோ கீரோட்டோ எதுவுமே இருக்காது.
இல்லை இப்போ இவங்க அந்த முதியோர்களை பார்த்துக்கிறதுலாம் அங்கே ஆள் இருப்பாங்க, இல்லை அந்த ஃபேமிலியே இங்கே வந்துருமோ?
ஃபேமிலியாவே வருவாங்க.
நீ முடிஞ்சா பொழைச்சிக்கோ, நான் காசு
முடிஞ்சா பொழைச்சிக்கோ, நான் காசு அமிச்சா பொழைச்சிக்கோ, இல்லைன்னா நான் வேற ஏதாவது பண்ணிக்கோ, இல்லை எங்கேயா பிச்சை ஏதாவது பொழைச்சிக்கோன்ற லெவலில் தான் முக்காவாசி ஃபேமிலி விட்டுட்டு வருவாங்க.
இல்லைன்னா நீ பாத்து
வரும்போது அவங்க டெல்லிக்கு வரதுக்கு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் அறுநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணணும். உத்தரப்பிரதேஷ்ல இருந்தோ இல்லை வேற எங்கேயா இருந்தா, பீகார்ல இருந்தா இன்னும் ஜாஸ்தி. அவங்க வந்து பீகார்ல இருந்து கோரக்பூர் வந்து, கோரக்பூர்ல இருந்து லக்னோ ட்ரெயின் பிடிச்சி லக்னோல இருந்து திருப்பி டெல்லிக்கு வந்து இப்படிலாம் வரணும். அவங்க இந்த முந்நூறு நானூறு கிலோமீட்டருக்கு அவங்க தட்டுமுட்டு சாமான்லாம் அடகு வச்சிருவாங்க, கையில இருக்கிற காசெல்லாம் பறி கொடுத்துருவாங்க. வந்துட்டு டெல்லியில தென் மாநிலங்களுக்கு ட்ரெயின் ஏறினா மட்டும்தான் அவங்களுக்கு அடுத்து வாழ்க்கையே. அப்படி இருக்கும்போது அங்க வந்தவனே உனக்கு ட்ரெயின் இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ண முடியும் அவங்களால? திரும்பி போக முடியாது. அவங்க எங்க டெஸ்டினேஷன் நினைச்சாங்களோ அங்க போனா மட்டும்தான் அந்த குடும்பமே பொழைக்கும், அங்க விட்டு வந்திருக்க முதியோர்கள் பொழைப்பாங்க. அப்படின்னும் போது ட்ரெயின் இல்லைங்கும் போது அந்த மக்கள் அங்க உட்காந்து உங்களை மாதிரி அகாடமிஷியன்ஸ் மாதிரி தீ எழுதுவாங்க, ஆளும் வர்க்கம் வந்து பவர்ஃபுல்லா இருக்குது, அது நம்மளை சுரண்டல் பண்ணுது அப்படின்னு எழுதி ஒரு புக்கா ரிலீஸ் பண்ணி புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் வச்சு ஆளும் வர்க்கத்தையே கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கு த முன்னிலையில என்ன இருக்கோ அதுலதான் அவங்களால கோவத்தை காட்ட முடியும்,
சமூகத்தின் மேல் உள்ள கோவத்தை அப்படி வெளிப்படுத்துறாங்க
வெளிப்படுத்துறாங்க. இன்னொன்னு நீங்க என்னன்னா, நான் என்னன்னா போராடி பார்த்துட்டேன், கேள்வி கேட்டு பார்த்துட்டேன், நீ எனக்காக வேலை வாய்ப்பு ஒன்று பண்ணல, சரி நானும் வேலை வாய்ப்பை தேடி வேற இடத்துல போறேன், போறதுக்கான ட்ரெயின் கூட இல்லை அப்படின்னா நான் இதை பண்ணாதான் நீ பாக்குற, இதை பண்ணாதான் எனக்கு இடம் கிடைக்குது, நான் அடிச்சு புடுங்கணுன்ற தேவைக்கு நீ என்னை தள்ளிருக்க. எல்லாத்துக்கும் ட்ரெயின் இருக்கு அப்படின்னு போது அதை பண்ணிட்டு இருக்காங்க. அங்க நீங்க அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா, நீங்க அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பாருங்க. போலீஸ் வந்து ஒரு பையனை இழுக்கும் போது சொல்றான், நான் காலைல பத்து மணில இருந்து உட்காந்துருக்கேன், எங்க ட்ரெயினே வர மாட்டேங்குன்னு. எப்ப நைட்டு பன்னெண்டு மணிக்கு சொல்றான் அவன். காலைல பத்து மணில இருந்து அவன் ட்ரெயினுக்கு வெயிட் பண்றான், இருக்கிற எல்லா ட்ரெயினும் கேன்சல் ஆகிட்டே இருக்கணும் போது அவன் வேற என்ன பண்ணுவான் அந்த பையன்? ஸோ இந்த அவலத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டா தான். ஏன் அப்படின்னா இதால் வஞ்சிக்கப்படுவது நார்த் இந்தியன்ஸ் மட்டும் கிடையாது, சவுத் இந்தியா எவ்வளோ ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருந்தாலும் இந்த கடைசி அஞ்சு வருஷத்துல வந்தே பாரத்துக்காக எல்லா ட்ரெயின்களும் கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பாதிப்பு நான் சொல்றேன். திருச்சி டிவிஷன்ல நான் வேலை பார்த்ததுனால எனக்கு தெரியும். கொரோனாக்கு அப்புறம் அந்த திருச்சியில இருந்து திருவாரூர் வரைக்கும் போற பல ஸ்டாப்பு நிறுத்துறத நிறுத்திடுச்சு ரயில்வேஸ். ஏன்னு கேட்டா ரயில்வே என்ன தெரியுமா பதில் சொல்லுது, எங்களுக்கு வந்து லாபகரமா இல்ல, இந்த ஸ்டேஷன்லாம் வந்து நாலு பேர் அஞ்சு பேர் தான் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றான், ஆனா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நாங்க வந்து அங்க ஸ்டாப் போட்டோம்னா எங்களுக்கு இருபதாயிரம் ரூபா லாஸ் ஆகுது, ஐம்பதாயிரம் ரூபா லாஸ் ஆகுது, புக்கிங் பார்த்தா எழுநூறு எட்நூறு ரூபாய்க்கு தான் வருது, அப்ப எங்களுக்கு இருபதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா எங்களுக்கு லாஸ் ஆகுது அப்படின்றாங்க. எப்படி ரயில்வே ஏதோ லாபத்துக்கு நடத்துற மாதிரி. அப்புறம் இங்க இருந்து எம்பி திருச்சி சிவா அவர்கள், திருமாவளவன் அவர்கள், திருநாவுக்கரசர் அவர்கள்லாம் போய் அந்த ரயில்வே ஜிஎம் கிட்ட, இங்க சதன் சதன் ரயில்வே ஜிஎம் கிட்ட முறையிட்டாங்க. என்னங்க நீங்க லாப நஷ்ட கணக்கை பார்த்துக்கிட்டு நிறுத்தாம இருக்கிறீங்க, இன்னுமே கூட திருவண்ணாமலையில, ராமநாதபுரத்துல இல்ல தேனி போன்ற இந்த மாதிரியான மாவட்டங்கள்ல, கொஞ்சம் பின்தங்கிய மாவட்டங்கள்ல ட்ரெயின் நிறுத்துறது பெரிய பிரச்சனையா இருக்குது. அப்ப நம்ம நம்மளுக்கும் சேர்த்து தான் பேசுறோம். இந்த ரயில்வே முடக்கிறது அப்படிங்கிறது எத்தனை விளைவுகளை ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கே நம்ம பாருங்களேன், பல சிட்டிக்கு முன்னாடி நம்ம ட்ரெயின் அப்படின்னு யோசிச்சதை ஃபிளைட்னு புக் பண்றது காரணம் என்னன்னா எல்லாத்துக்கும் ரேட் ஏத்திட்டான். வந்தே பாரத்ல உங்களால போகவே முடியல. வந்தே பாரத்ல மூணாயிரம் ரூபா வாங்கிட்டு வெறும் சேர் காருக்கு மூணாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டு இருக்கான் வந்தே பாரத். ஆனா ஒரு காலத்துல நீங்க ஏசி கம்பார்ட்மெண்ட்ல அறுநூறு ரூபா கொடுத்தா ஜம்முன்னு இங்க இருந்து பெங்களூர் போயிட்டு வரலாம் அப்படின்றது காலம் இருந்தது இல்லையா? அப்ப நம்மளுக்காக தான் நம்ம சேர்த்து பேசுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம ஏன் அவனுக்கு கரிசனம் காட்டி அவன் பிரச்சனையை நம்ம ஏன் தீக்கணும் அப்படின்னா நம்ம யோசிக்க கூடாது. இது நம்மளுக்கும் அவனுக்குமான பிரச்சனை அப்படிங்கறதே எப்படி இருக்குன்னா, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒருத்தன் எதிர்க்க வேண்டியது. அவன் லாபகரமா என்ன பண்றான்னா உங்களுக்கும் அவனுக்கும் எதிரி அப்படின்னு உங்களுக்கு எதிரியா வந்து நார்த் இந்தியன்ஸை சித்தரிக்கிறான் இல்லையா, நம்ம we are அந்த சேம் சைடு அப்படிங்கிறதா என்னோட வாதமாவே இருக்கு. நான் வந்து நம்ம எதிரிகளா இருக்கோம் அவங்கள சுரண்டுறோம்னு சொல்ல, we are அந்த சேம் சைடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவர்களை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது, ஆளும் வர்க்கத்தை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. அதுல நம்ம தான் புரிஞ்சுக்கணுமா, ஏன் அவன் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டானா? இப்ப நிறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா, ஏன் நார்த் இந்தியன்ஸ் வந்து சவுத் இந்தியன்ஸ் வந்து பழிக்கிறாங்க இல்லையா, தமிழ்னாலே ஒரு ஸ்டீரியோ டைப் பண்றாங்க இல்லையா, இப்போ ஷாருக் கான் படத்துல இருந்து சென்னை எக்ஸ்பிரஸ் படத்துல இருந்து எல்லா படத்துலயும் நம்மள வந்து தவறா சித்தரிக்கிறாங்கல்ல அப்படின்னு கேக்குறாங்க. நியாயம். இப்ப நம்ம அதுக்கு எதிரான உணர்வுகளை நம்ம மதிக்கிறோம். ஆனா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இதுதான் பகுத்தறிவுங்கிறது, பகுத்து புரிஞ்சுக்கணும். அதை பண்றது யாரு, இந்த ட்ரெயின்ல வர்றது யாரு? இன்னைக்கு சங்கரோ மணிரத்னமோ தப்பு தப்பா படம் எடுத்தா அதுக்கு நம்ம பொறுப்பேற்றுக்குவோமா? சங்கர் படத்துல எல்லாத்தையும் மோசமா சித்தரிக்கிறான். அப்ப அப்படின்னு வந்து ஆமா தமிழர்கள்லாம் மத்தவங்களை மோசமா சித்தரிப்பாங்கன்னு சொல்ல முடியுமா? அப்ப சங்கருக்கும் நம்மளுக்கு என்ன டிஸ்டன்ஸோ, கரண் ஜோஹருக்கும் அங்க இருக்கிற அடித்தட்டு வட இந்தியர்களுக்கும் அதான் டிஸ்டன்ஸ். இன்னும் கூட நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அதுல வர பெரும்பாலானோர் நீங்க சொல்ற ஓபிசி எஸ்சி எஸ்டி சாதி மக்கள் தான். அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இதுல தவற விடுவதே யாரு அப்படின்னு பார்த்தா வட இந்திய ஆளும் வர்க்கத்தை தவற விடுறோம். அதே போல நீங்க இங்க பிரச்சாரத்தையே பாருங்க, நீங்க வட இந்திய தொழிலாளர்களை அடிக்கிறேன் அப்படின்ற பேர்ல நீங்க யாரை தவற விடுறீங்கன்னா, இங்க கந்து வட்டி கூட்டுட்டு மால்களை கட்டிக்கிட்டு அப்பார்ட்மெண்ட்டை கட்டிக்கிட்டு பெரும் பணக்காரர்களா தமிழ் முதலாளிகளோட சேர்ந்து தமிழ் மக்கள் வட இந்திய மக்களை ஒன்னா சுரண்டிக்கிட்டு இருக்கிற வட இந்திய பணக்காரர்களாம் தவற விடுறீங்க. இப்ப இங்கேயுமே அங்கேயுமே அந்த ட்ரெயின் இன்சிடென்ட்ல பாதிக்கப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான பிரச்சாரம், அடித்தட்டு மக்களுக்கு எதிரான பிரச்சாரம் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா வட இந்திய பணக்காரர்கள்.
அப்ப நீங்க என்ன பண்றீங்க, வட இந்திய பணக்காரர்கள் மேலும் வட இந்திய உழைக்கும் மக்களை சுரண்டுறதுக்கு கண்டென்ட் எடுத்து தரீங்க அப்படின்றதான். நம்ம இப்பயும் கூட சொல்றோம், இதை பற்றி கண்டென்ட் பண்ணுவது பரிதாபங்களோட உரிமை, அதை பண்ணலாம். ஆனா பண்ணும்போது ஒரு அடிஷ்னலா ஒரு மூணு நிமிஷம் விட்டு இந்த குறைகளை நீங்க சொன்னீங்க அப்படின்னா இது நம்மளுடைய அரசியலுக்கு வலு சேர்க்கும். ஆனா இது என்ன பண்றீங்க அப்படின்னா அவர்களுடைய அரசியலுக்கு வலு சேர்க்கும் விதம் இதை நீங்க பண்றீங்க. ஏன்னா அந்த ரிப்ளைலே பாருங்க, நிறைய பேர் பிஜேபிக்கு வாக்கு போட்டி இல்ல, அதனால அப்படிதான் இருக்கணும் அவனுங்க, பிஜேபி தொடர்ந்து தொடர்ந்து ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க தான் பிஜேபிக்கு வாக்கு செலுத்துனாங்களான்னு உங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது, இன்னைக்கு இந்த முற்போக்காளர்கள் அப்படின்னு சொல்றாங்களே, தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை நடந்தா தலித் மக்களுக்கோ பெண்களுக்கோ பிரச்சனை நடந்தா திமுக கேள்வி கேட்கறாங்களா இல்லையா? யாராவது வந்து திமுக தானே ஓட்டு போட்டா அனுபவி அப்படின்னு சொல்றாங்க, திமுக கேள்வி கேட்கறாங்கல்ல. அப்ப அதே வண்ணம் என்ன பண்ணும், நீ பாஜகவை கேள்வி கேட்கணும், அரசை கேள்வி கேட்கணும். இல்ல பாஜக இல்லைன்னா பொதுவாகவே இந்திய அரசு என்ன பண்ணுதுன்றதை நீ கேள்வி கேட்கணும். ஆனா அதை விட்டுட்டு நீ பிஜேபிக்கு ஓட்டு போட்ட நீ அனுபவின்னு சொல்றது என்ன, எதுக்கு உதவி இருக்குன்னா பிஜேபிக்கு உதவி இருக்கு. அவன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள்ல பெனட்ரேஷன் கிடையாது பிஜேபிக்கு. அவனோட கோர் ஓட்டர்ஸ் யாரா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா உயர் சாதி, அப்பர் மிடில் கிளாஸ், ஆளும் வர்க்கத்து ஆளுங்க மட்டும் தான் பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா நீங்க பிஜேபி ஆட்சிக்கு வந்தோடனே பாரு, கல்வி அறிவு இல்லாதவெல்லாம் பிஜேபி ஓட்டு போட்டான், கல்வி அறிவு இல்லாதவெல்லாம் பிஜே பிஜேபி ஓட்டு போட்டான், இவனுங்களுக்கு நாகரிகமே கிடையாது, பிஜேபி ஆதரிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியே என்ன பண்ணிட்டான் பிஜேபி, பாரு அவன் உன்னை படிக்கிறான், அவனை படிக்காதவன் சொல்றான், குளிக்காதவன் சொல்றான், நாகரிகமற்றவன் சொல்றான், நான் தான் உனக்கான பெருமையை பேசுறேன்னு உங்களோட இந்த மாதிரியான தவறான வெறுப்பு எல்லாத்தையும் பிஜேபி அறுவடை பண்ணிருக்கான். அப்ப இப்ப parithabangal மாதிரியான வீடியோ இன்னைக்கு வேணா சங்கிகளை கதற விட்ட போல தெரியலாம், ஆனா அது சங்கிகளின் பிரச்சாரத்துக்கு தான் உதவும். அது இல்லாம நம்ம அவங்கள அரவணைக்கும் அரசியலை நம்ம கையில எடுத்தோம்னா நார்த் இந்தியன்ஸும் நம்மளோட சேர்ந்து பிஜேபி எதிர்க்கிறதுக்கான எல்லா கூறும் இருக்குது. நம்ம இந்த எலெக்ஷன்ல பாத்துக்கோம், நாடாளுமன்ற எலெக்ஷன்ல பாத்துருக்கோமே, இங்க இருபத்தாறு பைசா அப்படின்னு சொன்னதெல்லாம் அங்க இருக்கிற வட இந்தியால இருக்கிற யூடியூபர் நம்ம சேனலுக்கு வந்திருக்காரு, நவீன் வந்து பேசியிருக்காரு. அவர் அங்க போய் பிரச்சாரம் பண்ணோடனே அது பெரும் வரவேற்பை பெற்று அது வாக்குல ஒரு தாக்கத்தை செலுத்துது. அப்ப இங்க இருக்கிற சில அரசியலை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஒன்னும் இல்ல, நான் பீகார்ல இருந்தும் சரி யூபில இருந்தும் சரி ஒரு தமிழர்னு சொல்லிட்டு போனோம்னா பயங்கர மரியாதை இருக்கும். ஏன் அப்படின்னா பீகார்ல எஸ்பெஷலி யாராவது ஒரு சொந்தக்காரனாவது அவங்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை பார்த்துருப்பான். அதனால வந்து ஓ தமிழ்நாடுனா இப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டை பத்தி அவங்க நம்மகிட்ட நிறைய ஸ்லாகிச்ச கதை சொல்லுவாங்க. அப்ப ஆக்கப்பூர்வமான அரசியல், அவர்களை அரவணைக்கும் அரசியலை கையில் எடுத்தா கண்டிப்பாக இதுக்கான எதிர்வினையை நம்ம ஏன் ஆட்டணும்னு கேட்க தேவையில்லை. நீங்க அவங்கள்ட்ட சரியான அரசியலை கடத்திட்டீங்கன்னா அவங்க அவங்க அரசியலை கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்படிங்கிறதுக்கு வழிவகுக்கணும் அப்படிங்கிறத நம்ம விமர்சனமா இருக்கும் இல்லையா? ஐயோ மக்களோட பிரச்சனைகளை பேசவே கூடாதுன்றானுங்கப்பா, பொறுத்துக்கணுன்றானுங்கப்பா அப்படின்னு இவங்க சித்த இருக்குது.
வோக் வோக் பாலிடிக்ஸ்ன்றாங்க. நீங்க பேசுறது வந்து ரேசிசம்னு சொன்னாலோ அல்லது ஒருத்தன் ரேசிசம்னு போட்டிருந்தா இதெல்லாம் வந்து வோக் பாலிடிக்ஸ். அவன் டேரக்டா வந்து இவ்வளோ அநியாயத்தை பண்ணிட்டு இருக்கான், அதை கேட்காம நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் டிராவல் பண்ணிருக்கேன், எனக்கு நடந்திருக்கு, இதை வந்து நான் stand I stand with Gopi சுதாகர்னு சொல்றாங்க. சொல்லிட்டு இது வோக் பாலிடிக்ஸ், இங்க வந்து நீங்க ரேசிஸ்டா பிஹேவ் பண்ணி பண்ணாதீங்க, கிளாஸ் கான்சியஸோட இருங்க, அவங்க அந்த மக்கள் யாரு, அடித்தட்டு மக்களா இருக்காங்க, ஒர்க்கிங் கிளாஸ், உழைக்கும் வர்க்கம் அப்படின்லாம் பேசினா அது வந்து வோக் பாலிடிக்ஸ், இதெல்லாம் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்றாங்க.
திரும்ப வந்து ஒரு அழகா அழகா ஒரு உவமை சொல்லுவார். பஸ்ஸில் போய் கன்வீனியன்ட்டா சீட்டு போட்டு உட்காந்துட்டு வேற வழியே இல்லாம ஃபுட்போர்ட்ல வரணும், பத்து பேர் பொறுக்கி பையன் தொங்கிட்டு வரான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பாக்குறோம். என்ன அப்படின்னா ஓக் பாலிடிக்ஸ்ன்றது வேற. ஓக் பாலிடிக்ஸ் அப்படின்னா அதை இப்ப நாமளுமே ஓக் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவோம். எது எதுக்கு சொல்லுவோம்னா, கான்கிரீட்டா நடக்காத ஒண்ண, அதாவது நிஜ வாழ்க்கையில நடக்காத ஒண்ண கருத்து ரீதியாகவே ஒரு எதிர்மறை வைக்கிறது. ஆனா நம்ம என்ன சொல்றோம், இங்க நீங்க தான் வந்து ஓக்கா இருக்கிறீங்க, நீங்க வந்து ஒரு மிடில் கிளாஸ் கான்சியஸ்னஸ்ல இருந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப இங்க எனக்கு ட்வீட் போட்ட நிறைய பேர் ஒரு முறை போயிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா பெருவாரியா யாரும் அதை அனுபவிச்சதும் கிடையாது. வட இந்தியா எப்படி இருக்குன்னு தெரியாது, வட இந்தியர்கள் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அதுதான் எனக்கு தெரியும். இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, நானே பத்து முறை பதினஞ்சு முறை அனுபவிச்சிருக்கேன் இதெல்லாம். ஸோ எனக்கு தெரியும் இந்த டேஞ்சர் எப்படி இருக்கும்னு தெரியும். அதை நம்ம அதுதான் அதனால தான் ஃபர்ஸ்டே சொல்லியாச்சு, இதை நம்ம அங்கீகரிச்சு தான் பேசுறோம். இதை வந்து நீ வந்து போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது அப்படிலாம் சொல்ல. ஆனா நீ வட இந்தியர்கள் அப்படின்னு பிராண்ட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இன்னைக்கு சென்னையில மெட்ரோல இருந்து ஃபிளைஓவர்ல இருந்து நீங்க ஹோட்டல் ரன் பண்றதுல இருந்து வட இந்தியர்கள் இல்லாம நடக்காது. நீங்க வட இந்தியர்கள் தமிழ் உழைக்கும் வர்க்கத்தோட ஒன்னா சேர்ந்துட்டாங்க. தமிழ்னு கிடையாது, அது மலையாளம், ஆந்திரா, கன்னடம் எல்லாத்தோடையும் சேர்ந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்கன்னா, அவங்களுக்கும் இங்க இருக்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்துறீங்க. நீங்க வட இந்தியர்கள் வட இந்தியர்கள்னு பேசும்போதே என்ன ஆகுது அப்படின்னா, நாளைக்கு அவன் ட்ரெயின்ல வந்த வட இந்தியனா இல்ல சும்மா வந்த வட இந்தியனான்னு கூட தெரியாது. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஏதாவது ஒரு ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் இல்ல ஒரு ச சண்டை சச்சரவு, கடையில வந்து கியூல ஒரு சண்டை சச்சரவுனா அது திடீர்னு மொழி இனம் சார்ந்த வெறுப்பா மாறுது. ஒரு வட இந்தியன் அப்படின்னா ஒரு இடத்துல ஏதாவது ஒரு காணாம போச்சுன்னா வட இந்தியனை போய் அடிக்கிறான். ஸோ இந்த மாதிரி உணர்வுகளுக்கு சமூகத்துல இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம இதோட விளைவுகளை, தீய விளைவுகளை அமித்ஷா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சாரம் பண்ணதை நம்ம பார்த்தோம். பீகாரிகள் தாக்குறா தாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை எடுத்து அதன் விளைவாக அங்க பீகார் அரசியல்ல அவர் ஒரு வேலையை பார்த்தார்.
அங்க இருந்த ஆளுங்கெல்லாம் வந்து செக் பண்ணிட்டுலாம் போனாங்க தமிழ்நாடு.
செக் பண்ணிட்டுலாம் போனாங்க. நாங்க அப்புறம் போய் பேசணும், பீகாரி ஒர்க்கர்ஸ் தான் கொஞ்சம் பேர்ட்ட பிடிச்சி பேசும்போது அவங்க பீகாரி ஒர்க்கர்ஸ் கடுப்பாயிட்டாங்க. நாங்க பாதுகாப்பு தான் இருக்கோம், நீங்க ஏன் வந்து எவனோ சொன்னது கேட்டு நம்பிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்ப இந்த இப்போ ஓரளவுக்கு சமநிலை மாதிரி இருக்கிறத நீங்க திருப்பி திருப்பி மேலும் மேலும் இந்த பிரச்சாரம் பண்ணீங்க அப்படின்னா வட இந்தியாவில பிரச்சனை கிடையாது, தமிழ்நாட்டுல தென்னிந்தியால இந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்றத நம்ம சொல்றோம் இல்லையா. நம்ம ஒண்ணு இல்லாத ரேசிசத்தை இல்லாத கிளாஸஸத்தையும் எடுத்துட்டு வந்து பேசல,
ரேசிஸ்டா இருக்காங்க, கிளாஸிஸ்டா இது நடக்குது. இது ஒரு ரேசிஸ்ட்.
கிளாஸஸ் தான் நடக்குது.
ஓகே,
அதாவது அது ரேஸ் அப்படின்ற ஃபார்ம்ல எடுக்குது. நீங்க வெறும் ரேசிசம் அப்படின்னா போய் எல்லா மார்வாடிகள் கண் தொட்டி கொடுக்குற மார்வாடிகள் ஜெயின் அப்பார்ட்மெண்ட் போய் அடிக்கணும், அதை அடிக்கிறது இல்லையே. ரேசிஸ்ட்னா இவன் என்ன பண்றான், உழைக்கிற ஈஸியா இருக்கணும் தான் போய் அடிக்கிறான் அப்படின்னா அது கிளாசிசம் ரேசிசம் ரெண்டும் சேர்ந்ததுதான்.
எனக்கு ஈஸியா இருக்கானோ, என்னோட கீழே யார் இருக்கானோ,
அதனாலதான் அப்படி சொல்ற முடிய. சும்மா இருக்குன்ற லேபிள்லாம் ஷேர் ஆட்டோனா அப்படிதான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஏறிக்கோன்னு எல்லா லேபிளையும் எடுத்து போடுறது இல்லை அப்படின்றத நம்ம தெளிவா சொல்றோம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, வட இந்தியாக்காரன் அங்கிருந்து வரான், வட இந்தியாக்காரன் அங்கிருந்து வரான், அவன் நம்மளோட சீப்பா வந்து நூத்தம்பது ரூபா கொடுத்தா கூட வேலை பார்க்குது சார், என் தம்பி வரான் அவனுக்கு எனக்கு தான் போட்டி அப்படின்றத என்ன புரிஞ்சுக்கணும்னா, இங்க மீடியன் ஏஜ் சராசரி வயது அப்படிங்கிறது தமிழ்நாடுக்கு, கேரளாக்கு, ஆந்திராக்கு இங்கெல்லாம் பாப்புலேஷன் கண்ட்ரோல், மக்கள் தொகையை வந்து சரிப்படுத்திருக்கோம் அப்படின்றதுனால ஆவரேஜ் ஏஜே முப்பத்தி நாலுல இருந்து நாற்பது வரைக்கும் இருக்குது.
வேலை செய்யறான்.
நம்ம ஆவரேஜாவே கொஞ்சம் வயசானவங்களா இருக்கிறோம். ஆனா வட இந்தியால உத்தரப்பிரதேஷ், பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் இந்த மாநிலங்கள்ல ஆவரேஜ் ஏஜ் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணுக்குள்ள தான் இருக்கு. அப்ப உடல் உழைப்புக்கு தேவையான இளம் மக்கள் தொகை நார்த் இந்தியால தான் இருக்குது. அப்ப அவன் அங்கிருந்து இங்க வரத்தான் செய்வான். அப்படின்னு இருக்கும்போது நீங்க இங்க அதை அகாமடேட் செய்வதற்கு பாலிசி தான் பண்ண முடிய, ஏன் இங்க கூட்டு வராமன்ற காரணத்தை புரிஞ்சுக்கணும். இப்ப நம்மளே துபாய்க்கு போய் வேலை பார்த்தாலும் துபாயில இருக்கவனோட நம்ம வந்து பயங்கரமா சுரண்டப்படுறோம். சிங்கப்பூர்ல போய் வேலை பார்த்தாலும் அவனோட பயங்கரமா சுரண்டப்படுறோம். ஏன்னா உறவினர்கள் இல்ல நண்பர்கள் போது முதலாளிகள் நம்மளை ஈஸியா சுரண்டுவாங்க. அதுக்கு தான் இங்க இருக்கிற தமிழ் முதலாளிகள் தான் நார்த் இந்தியன்ஸ் ஏன் கூப்பிட்டுக்கிறாங்கன்னா, நம்மளால கூப்பிட்டா மாமா மச்சானை கூப்பிட்டு வந்து சண்டை பண்ணுவான்ப்பா, இவனா பாரு நம்ம வீட்டிலேயே தங்கிட்டு நம்ம போடுற சோத்தையே தின்னுக்கிட்டு பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் வேலை பார்க்கறான்னு சுரண்டதுக்கு தான் அவங்களை கூப்பிடுறாங்களோ இல்லையா.
இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இந்தியாவுக்கு திரும்ப அனுப்பிட்டு இருக்க சமயத்துல நம்ம இதை பேசிட்டு இருக்கோம்.
இதை பேசிக்கிட்டு இருக்கோம். அமெரிக்காவுக்கு இப்படிதான் தப்பிச்சு போயிருக்காங்க இல்லீகல் இமிகிரன்ஸ். ஸோ அதே கண்ணோட்டத்தெல்லாம் இதையும் புரிஞ்சுக்கணும். அவங்க இங்க சுரண்டப்படுறது தான் கூப்பிட்டு வராங்களோ இல்லையா, அவங்க என்னமோ சதி திட்டம் பண்ணி உன் வேலையை பறிச்சணும்லாம் வரல. இன்னும் ஐடியில இருக்கிற வேலை, ஒயிட் காலர் வேலையெல்லாம் நீ தான் பாத்துக்கிட்டு இருக்க. ப்ளூ காலர் வேலையில நம்மள்ட்ட அந்த மக்கள் தொகை இல்லை அப்படிங்கிற தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு பேசிட்டு இருந்தோம்னா அந்த மாதிரியான விஷயம் கிடையாது. நம்ம வந்து ஜாலியாக வந்து பரோட்டா சாப்பிட்றது இல்ல நண்பன் வந்து ஃபிட்னஸ் சொல்லிட்டு பஜ்ஜி சாப்பிட்றதெல்லாம் எளிமையா எடுத்துட்டு கலாச்சிடலாம். இது அந்த மாதிரி விஷயம் கிடையாது. இது சென்சிட்டிவான விஷயம். parithabangal டீம் வந்து எல்லாரும் பாக்குறாங்க. இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கிட்ட பார்க்கப்பட்டிருக்கு. அப்படின்னும் போது அது சமூகத்துல நிறைய தாக்கங்களை ஏற்படுத்தும். நாளைக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நார்த் இந்தியனை தனியா இழுத்துட்டு போய் நம்ம ஊர்ல இருக்கிற யாராச்சும் ஒரு கும்பல் அடிச்சு மண்டகண்டையெல்லாம் உடைச்சிட்டு அந்த இமேஜ் வந்து நியூஸ்ல வந்தா கோபிக்கோ சுதாகருக்கோ பார்க்கும்போது வருத்தம் இருக்குமா இருக்காதா? அவங்க நல்லவங்க, Gopi Sudhakar நல்ல மனசு உள்ளவங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கு மனசு உறுத்தும் இல்ல. அந்த மாதிரியான பாதிப்புகளை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறதா நம்மளோட வேண்டுகோளா இருக்குது.
இறுதியா ஒரு கேள்வி, ஒரு நார்த் இந்தியன்ஸ் மேல ஒரு வெறுப்பு தமிழ்நாட்டுல வந்து இருக்கா? ஏன்னா வடக்கன்ஸ் சொல்ற அந்த டேர்ம், அதுவுமே இப்போ இந்த கோபி சுதாகருடைய வீடியோல கூட அவங்க சேனலை போய் செக் பண்ண அதிகமா வியூஸ் போன வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து வடக்கு அந்த வடக்கன் parithabangal ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்காங்க. சீமான் கூட ஒரு இடத்துல கோட் பண்ணாரு, நான் சொன்னதெல்லாம் தான் தம்பி வந்து வீடியோவா பண்ணி, அண்ணன் எப்பயுமே சொல்லுவாரு இதுலயும் வந்து நான் சொன்னதெல்லாம் வீடியோவா பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மில்லியன் வியூஸ் போயிருந்தது, ஒரு கோடி பேருக்கு மேல அந்த வீடியோ பார்த்திருந்தாங்க. அடுத்து இந்த வீடியோ போட்டோன்னா இது ரொம்ப பாருங்க அப்படியே ரியாலிட்டியை கண்ணு முன்னாடி காமிச்சிட்டாங்க Gopi Sudhakar. அதுல வட இந்தியர் வேஷம் போட்டா அவங்களுக்கு வந்து பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்றாங்க, நிறைய பேர் பேசுறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அப்போ இந்த ஹேட்ரட் வந்து ஆல்ரெடி இருக்கு, அதை அவங்க கேபிட்டலைஸ் பண்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? தமிழ்நாட்டுல ஒரு வெறுப்பு அப்படின்றது வட இந்தியர்.
கரெக்ட் கரெக்ட். ஆனா அதான் அது எப்படி அப்படின்னா, எப்பயுமே அந்த வெறுப்பு வந்து தமிழ் மக்களுக்கும் இயல்பா வர்றது கிடையாது. தமிழ் மக்களும் ஒன்றும் காலையில எந்திரிச்சு பல் விளக்கிட்டு வட இந்தியர்களை வெறுக்கணும் அப்படின்ற தேவையெல்லாம் கிடையாது. அந்த வெறுப்பு அப்படிங்கிறது வட இந்திய ஆளும் வர்க்கத்தினர் ஏற்படுத்துற வெறுப்பு தான் அது. பன்னெடுங்காலமா இங்க இந்திய திணிச்சதுல இருந்து இன்னைக்கு சர்வசிக்ஷா அபியானா சமக்ர அபியானுக்கு வந்து காசு தராதுல இருந்து, பிஎம் ஸ்ரீ ஏத்துக்க சொல்றதுல இருந்து, மருத்துவ செலவுக்கு, நூறு நாள் வேலை திட்டத்துக்கு, மெட்ரோ ரயிலுக்கு எதுக்குமே காசு தராம வஞ்சிக்கிறாங்க, இந்திய திணிக்க பாக்குறாங்க. ஜல்லிக்கட்டு புரொட்டஸ்ட் நடந்ததே அதுதான். ஜல்லிக்கட்டு புரொட்டஸ்ட் எல்லாரும் போய் ஜல்லிக்கட்டு மாட்டை அடக்கணும்ன்றது கிடையாது. நீ யாரா என்ன எப்படி வாழணும்னு சொல்றது அப்படின்றதான். அப்ப அப்ப அந்த டெல்லி இருக்கிற எதேச்சை அதிகாரத்தின் ஒரு வெளிப்பாடு தான் இந்த வெறுப்பு. அதற்கு இரையாவது வட இந்திய தொழிலாளர்கள் பாக்குறோம். ஒன்றும் இல்லை, பாம்பேல அங்க முதல் முதல்ல பயங்கரமா இருந்தவங்க பாத்தீங்கன்னா போய் தமிழ் பார்ப்பனர்கள், உயர் சாதியினர்லாம் செட்டில் இருப்பாங்க. அவங்க மேல இருக்கிற கோவத்தெல்லாம் யார்கிட்ட காட்டுவாங்கன்னா தாராவில இருக்கிற உழைக்கும் தமிழர்கள்ட்ட காட்டுவாங்க. சிவசேனாவோட பாலிடிக்ஸ் அதுவாக தானே இருந்துச்சு. அப்ப எல்லா இடத்துலையும் ஆளும் வர்க்கம் செய்யும் சேட்டைகளுக்கு அந்த தேசிய இனத்தின் உழைக்கும் வர்க்கம் பாதிக்கப்படும். நீங்க போர், உலகம் ஃபுல்லா போர் என்ன, ஆளும் வர்க்கம் சண்டைக்கு உழைக்கும் வர்க்க மக்கள் ஒருத்தர் இன்னொருத்தவங்க குத்திக்கிட்டு வெட்டிக்கிட்டு சுட்டுட்டு சாவறது தானே. அதே தான் இங்கே இப்ப கருத்து தளத்திலையும் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
ரொம்ப நன்றி மத்தூர், பல முக்கியமான கருத்துக்கள் முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பன்மைக்கு ரொம்ப நன்றி. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.